இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Batumalai தைப்பூசத்தை முன்னிட்டு ஆற்றங்கரை சுத்தப்படுத்தும் பணி தொடங்கியது. தமிழ் கடவுள் திருமுருக பெருமானுக்கு கொண்டாடப்படும் தைப்பூசத்தை முன்னிட்டு பத்துமலை ஆற்றங்கரையை சுத்தப்படுத்தும் பணி அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. மண்வாரி இயந்திரம் ஆற்றில் உள்ள குப்பைகளை அகற்றியது. பக்தர்கள் வசதிக்காக அமைக்கப்பட்டுள்ள நீர் குழாய்களையும் பணியாளர்கள் சுத்தம் செய்தனர். தைப்பூசத்தை முன்னிட்டு பல புதிய மாற்றங்களுடன் பத்துமலை ஆற்றங்கரை பக்தர்களுக்கு தயார் நிலையில் இருக்கும் என்று ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தான தலைவர் தான் ஸ்ரீ ஆர் நடராஜா தெரிவித்தார்.
இவ்வாண்டு தைப்பூசம் பிப்ரவரி 1ஆம் தேதி நடந்தாலும் தை பிறந்ததுமே நம்முடைய இந்துக்கள் பால் குடம் காவடிகள் எடுக்க ஆரம்பிப்பார்கள். அவர்களுடைய வசதிக்காக ஒவ்வொரு ஆண்டும் நாம் இந்த ஆற்றங்கரையை தேவஸ்தானம் திரு விவேக் அவர்கள் மூலமாக, விக்கி பாலா மூலமாக இந்த இடமெல்லாம் சுத்தம் செய்யப்பட்டு பக்தர்களுடைய வசதிக்காக பல ஏற்பாடுகளை இந்த இடத்துல தேவஸ்தானம் மேற்கொள்ளும். அந்த வகையிலே நம்முடைய அதிர்ஷ்டவசமாக அதிர்ஷ்டம் என்று தான் சொல்லும். இங்கிருந்த ஒரு நெருப்பு ஏற்பட்டு இந்த இடம் எரிஞ்சு போனதினால் இந்த வருஷம் பெரிய பரப்பளவிலே இந்த இடம் நாம் கிடைத்திருக்கின்றது. அதை இப்பொழுது நாம் சுத்தம் செய்து பிரிமிக்ஸ் போட போகிறோமா, பிரிமிக்ஸ்லாம் போட்டு இந்த தைப்பூ பொங்கலுக்கு முன்னால் இதை செய்து முடிக்க வேண்டும் என்று இப்போது வேலைகள்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆத்தங்கரை ஆழப்படுத்துதல், மற்றபடி சுத்தமான தண்ணீரை குளிப்பதற்கான ஏற்பாடுகள், இங்கு மக்கள்களெல்லாம் இருந்து குளித்து காவடிகள் எடுத்து செல்வதற்குரிய ஏற்பாடுகளை எல்லாம் தேவஸ்தானம் செய்திருக்கின்றது. இந்த நேரத்திலே என்னுடைய நண்பர், என்னுடைய பையன்தான் திரு விவேக் அவர்களுக்கும், அவர்தான் ஒவ்வொரு ஆண்டும் இந்த இடத்தை செய்து கொடுக்கின்றார். எல்லா அவருடைய மிஷினரியெல்லாம் போட்டு இங்கே சுத்தம் செய்கின்றார். திரு பாலா அவர் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். பல ஆண்டு காலமாக நம்முடன் இருந்து இந்த இடத்தை பாதுகாத்து தைப்பூச காலங்களிலே அவரும் நமக்கு உறுதுணையாக இருக்கின்றார். இந்த நேரத்தில் நீங்கள் எல்லோரும் இந்த ஆண்டு நீங்கள் இந்த ஆத்தங்கரையிலே பலவிதமான மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். கடந்த பல ஆண்டுகளாக இங்கிருந்த இந்த காடிகள் வைக்கும் இடம் எல்லாம் அப்புறப்படுத்தப்பட்டு அந்த ஷெட்டெல்லாம் எரிஞ்சு போனதுனால இந்த இடம் நமக்கு காவடி எடுப்பதற்கு நல்ல வசதியாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் நகராமை கழகத்திற்கு தேவஸ்தானம் நன்றி தெரிவிக்கின்றது. இந்த இடம் அவருக்குரியது. கடந்த ஆண்டை போல் தை பிறந்த பிறகு ஒரு நாள் அந்த ஒரு வாரத்துக்கு அந்த வேலை கொண்டாந்து நாங்கள் வைத்துவிட்டு தைப்பூசம் முடிந்த பிறகு அதை நாங்கள் எடுத்து சென்று மீண்டும் ஆலயத்தில் வைத்து விடுவோம். எல்லா வசதிகளும் உங்களுக்கு செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எல்லோருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தைப்பூச விழா அடுத்த மாதம் 1ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்த தைப்பூச விழாவை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதமிருந்து தங்களின் நேர்த்திக் கடனை பூர்த்தி செய்வார்கள். குறிப்பாக தை மாதம் பிறந்ததும் பக்தர்கள் தங்களின் நேர்த்திக் கடனை பூர்த்தி செய்ய தொடங்குவார்கள். இதன் அடிப்படையில் ஆற்றங்கரை சுத்தம் செய்யும் பணிகள் தற்போது தொடங்கிவிட்டது. ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தைச் சேர்ந்த பிரபல குத்தகையாளர் விவேக் தலைமையில் இப்பணிகள் நடைபெறுகிறது. குறிப்பாக ஆற்றங்கரையில் உள்ள மேம்பாலத்தின் கீழ் அண்மையில் தீ விபத்து நிகழ்ந்தது. இவ்விபத்து பல சேதங்களை ஏற்படுத்தி உள்ளது. இருந்தாலும் தேவஸ்தானம் இவ்விடத்தை சுத்தம் செய்து பக்தர்களுக்கான அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்து தரப்படும் என்று கூறியது. இப்பணிகள் விரைவாக மேற்கொள்ளப்படும். ஆற்றங்கரையை சுற்றி வேலி அமைக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
பிறந்தமே ஆரம்பிச்சிட்டோம். தைப்பூசம் தைப்பொங்கல் வந்து புதன்கிழமை 14ஆம் தேதி ராத்திரி பிறக்கிறதுனால சூரியன் தானே எப்போ மையமாக வைப்பாங்க. அதனால் 15ஆம் தேதி பொங்கல். இப்போ கோயில் பொங்கல் காலைல 10 மணி வச்சுருவாங்க. நம்ம 17ஆம் தேதி பெரிய அளவில் செய்கிறோம். அது வந்து நான் 14ஆம் தேதி சொல்கிறேன்னு அப்புறம் அதுலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஆக இந்த சனி ஞாயிறு இந்த வாரம் கடைசி, இன்னைக்கு இல்லை, அடுத்த வாரம் பொங்கலுக்கு பிறகு சனி ஞாயிறு ஆரம்பிச்சோம். நம்ம அதுக்கெல்லாம் தயார் நிலையில.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.